சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு கல்லூரி வளாகத்திலேயே பாலியல் தொல்லை நடந்ததாக வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பிரியாணி கடை நடத்தி வரும் ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி உள்ளிட்டோர் தமிழக அரசை எதிர்த்து தங்கள் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர். சமூக விரோதிகளுக்கு அரசின் மீதோ காவல்துறையின் மீதோ எந்த பயமும் இல்லை என்பது இந்த சம்பவம் மூலம் வெளிப்படையாக தெரிவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நிர்பயா சம்பவம் நடந்து 12 ஆண்டுகள் கழித்து அதே போன்று ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடப்பது என்பது சட்டம் ஒழுங்கை ஸ்டாலின் பின்னோக்கி தள்ளி இருப்பதையே காட்டுகிறது என தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரன் என்ற நபர் ஏற்கனவே இதுபோன்ற குற்றங்களில் பல முறை ஈடுபட்டவர் என்பதும் அவர் திமுகவின் சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்பதும் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ள அண்ணாமலை, அமைச்சர் மா. சுப்பிரமணியனுக்கு ஞானசேகரன் பொன்னாடை போர்த்தும் படத்தையும் துணை முதல்வர் உதயநிதியுடன் இருக்கும் படத்தையும் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் தமிழகம் முழுவதும் இதுபோன்ற குற்ற வழக்குகளில் இருந்து ஒரு தெளிவான திட்டம் புலப்படுகிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, ஒரு குற்றவாளி திமுகவில் உறுப்பினராவதோடு அந்த பகுதி திமுக நிர்வாகிகளுடன் நெருக்கமாகிறார். அவர் மீது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளும் கிடப்பில் போடப்படுகின்றன. மேலும் அவர் சரித்திர பதிவு குற்றவாளி என வகைப்படுத்தப்படாமல் பகுதி காவல் நிலையத்தின் கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்படாமல் விடுவிக்கப்படுகிறார். அந்தந்த பகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களின் அழுத்தம் காரணமாக அவர் மீதான வழக்குகளை காவல்துறை விசாரிக்காமல் இருப்பதால் மேலும் குற்றங்களை செய்ய அது அவருக்கு இடமளிக்கிறது. தொடர்ந்து தமிழகம் எங்கும் நடைபெறும் குற்றங்களில் குற்றவாளிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் அழுத்தத்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களே. தொடர்ந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு வந்ததாக 15 வழக்குகள் உள்ள ஒருவரை இத்தனை நாட்களாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வைத்ததால் தான் இன்று ஒரு அப்பாவி மாணவிக்கு இந்த கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க திமுக அரசே பொறுப்பு. எவ்வளவு காலம் தமிழக மக்கள் இந்த நிலையை பொறுத்துக் கொள்ள வேண்டும்? ஆளுங்கட்சியினர் என்றால் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று தமிழகத்தில் சட்டம் உள்ளதா? முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போதாவது பொதுமக்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பாரா என கேள்வி கேட்டு #ShameOnYouStalin என பதிவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து #ShameOnYouStalin பதிவுகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக பழனிசாமி மற்றும் பன்னீர்செல்வம் தரப்பு மீண்டும் டிசம்பர் 30ஆம் தேதி எழுத்துப்பூர்வமாக விளக்கம் அளிக்க வேண்டும் என தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. இதனால் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்ற பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறீர்களா என்று கேட்கிறீர்கள் என அங்கலாய்த்துள்ள விசிக தலைவர் திருமாவளவன், திமுக திராவிட அரசியலை பேசுகின்ற ஒரு அரசியல் கட்சி. திராவிட அரசியல் என்பது திமுக அரசியலோடு சுருங்கிவிடக்கூடியது அல்ல. என்ன பாதிப்புகள் இழப்புகள் நேர்ந்தாலும் விமர்சனங்கள் நேர்ந்தாலும் திமுக கூட்டணியில் மதசார்பற்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கிய கூட்டணியில் நீடிக்கிறோம் என்றால் அந்த துணிச்சலை பாராட்டாமல் திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறீர்கள், திமுக அழுத்தத்திற்கு பணிகிறீர்கள் என்று விமர்சிக்கிறார்கள் என கவலை தெரிவித்துள்ளார். ஏவ வேலு ஒரு அமைச்சரே இல்லை, அவர் ஒரு வியாபாரி என்று பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். சென்னையை சுற்றி மட்டுமே தொழிற்சாலைகள் அமைக்கப்படுகின்றன. சென்னையை தவிர தமிழகத்தில் வேறு எங்கும் யாரும் வாழவில்லையா? சென்னைக்கு போதும் இருக்கு தொழிற்சாலைகளை இங்கு கொண்டு வாருங்கள் என கன்னியாகுமரியில் செய்தியாளர்களை சந்தித்த அன்புமணி தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய வாசகங்கள் நீக்கப்பட்டு 36 ஆண்டுகளுக்கு பின் சல்மான் ரஷ்டி எழுதிய த சாத்தானிக் வெர்சஸ் புத்தகம் இந்தியாவில் ரூபாய் 1999 என்ற விலையில் விற்பனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறைந்த அளவே அச்சிடப்பட்டு வெளியிட திட்டமிட்டுள்ளதாக ஃபஹரிசின் புத்தக விற்பனை நிலைய உரிமையாளர் ரஜினி மல்ஹோத்ரா எக்ஸ் வலைதளத்தில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த புத்தகத்தை இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதி கோரி தொடரப்பட்ட வழக்கு டில்லி ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக ஒன்று சேர்ந்த எதிர்க்கட்சிகள் இண்டி கூட்டணி என்ற பெயரில் கூட்டணி அமைத்து களம் கண்டது. இதில் டில்லியில் ஆளும் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து போட்டியிட்டன. இருப்பினும் இண்டி கூட்டணியால் எதிர்பார்த்த வெற்றி பெற முடியவில்லை. இந்நிலையில் வரும் பிப்ரவரி மாதம் நடக்கும் என எதிர்பார்க்கப்படும் டில்லி சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம் என ஆம் ஆத்மி அறிவித்து அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அதேபோல் காங்கிரசும் தனித்து களமிறங்குகிறது. இதைத் தொடர்ந்து டில்லியில் ஆம் ஆத்மி அரசின் தோல்வி குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அஜய் மாக்கன், டில்லியில் நிலை மோசமானதற்கும் காங்கிரஸ் பலவீனம் அடைந்ததற்கும் 2013 அக்கட்சி ஆட்சி அமைக்க ஆதரவு அளித்ததுதான் காரணம். மீண்டும் டில்லியில் காங்கிரஸ் ஆம் ஆத்மியுடன் கூட்டணி அமைத்து அதே போன்ற தவறை திரும்ப செய்தது. இது சரி செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதானி நிறுவனம் தொடர்புடைய ஊழல் புகார் சம்பந்தமாக விசாரணை நடத்த செபி தலைவர் மாதவி புரி புச் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் தேதி ஆஜராக டில்லி லோக்பால் அமைப்பு உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்த நாளை ஒட்டி மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூர் மாவட்டத்தில் உள்ள கஜுராஹோ என்ற இடத்தில் பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் மோடி இன்று பல கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்கள் தொடங்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளன. நல்லாட்சி என்பது பாஜகவின் அடையாளம் என பெருமிதம் தெரிவித்துள்ளார். 40 ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கல் நாட்டப்பட்டு சில திட்டங்கள் ஒருவேளை கூட நடைபெறவில்லை என்பது வியப்பளிக்கிறது. சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ஒரு முறை பரிணாம வளர்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். நாட்டில் பாஜகவுக்கு எங்கு பணியாற்ற வாய்ப்பு கிடைத்ததோ அங்கெல்லாம் பழைய சாதனைகளை முறியடித்து மக்கள் நலன் மற்றும் வளர்ச்சி பணிகளில் வெற்றி பெற்றுள்ளோம் என்று நம்பிக்கையுடன் கூறுகிறேன் என தெரிவித்துள்ளார்.
ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பிராந்தியத்தில் பாகிஸ்தான் விமானப்படை நடத்திய தாக்குதலில் 46 பேர் பலியாகியதாக செய்திகள் கிடைத்துள்ளன. ஆப்கானிஸ்தானில் கடந்த 2021 தாலிபான் அரசு அமைந்ததிலிருந்தே பாகிஸ்தானுடன் மோதல் போக்கு இருந்து வருகிறது. பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான பயங்கரவாத அமைப்புகள் ஆப்கானில் முகாம் அமைத்து தங்கி இருக்கின்றன. அவ்வப்போது எல்லை தாண்டி பாகிஸ்தானுக்கு புகுந்து தாலிபான்கள் தாக்குதல் நடத்துவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் 37 கைதிகளின் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்த அதிபர் பைடனுக்கு அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார்.